கரோனாவின் தொடர் உயிரிழப்புகளுக்கு பின்னரும் தமிழக அரசு மெத்தனமாக உள்ளது. முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு குற்றச்சாட்டு. கரோனா காரணமாக நிகழ்ந்து வரும் தொடர் உயிரிழப்புகளுக்கு பின்னரும் கூட தமிழக அரசு மெத்தனமாக உள்ளது வருத்தத்திற்குரியது என்று தமிழக முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு குற்றம் சாட்டியுள்ளார். மதுரை மேற்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் முன்னாள் அமைச்சருமான செல்லூர் ராஜு இன்று வெளியிட்டுள்ள வீடியோவில் கூறியிருப்பதாவது, முன்னாள் முதல்வர் எடப்பாடி தலைமையிலான அரசு கரோனாவின் முதல் அலையில் மிக தீவிரமாக இயங்கி மக்களை காப்பாற்றியது. வீடு வீடாக சென்று காய்ச்சல் கண்டறிந்து அவர்களுக்கு கபசுர குடிநீர், சத்து மாத்திரைகள் உள்ளிட்டவற்றை வழங்கி கரோனாவை கட்டுக்குள் கொண்டு வந்தது. அதே போன்று ஊரடங்கின் பொழுது மக்களுக்கு தேவையான காய்கறி, பழ வகைகளை வீட்டிற்கே நேரடியாக சென்று வழங்கியது. மதுரையை பொறுத்தவரை ஒவ்வொரு வார்டிலும் இதற்காகவே 4 வாகனங்கள் இயங்கின. ஆனால் தற்போது பொறுப்பேற்றுள்ள திமுக தலைமையிலான தமிழக அரசு இத்தனை உயிர் பலிக்கும் பிறகு மெத்தனமாக செயல்படுகிறது. கடந்த முறை நாங்கள் ஊரடங்கு அறிவித்த போது மக்கள் இதன் பொருளாதார சுமையை எப்படி தாங்குவார்கள் என அன்றைய எதிர்க்கட்சித் தலைவர் ஸ்டாலின் கேள்வி எழுப்பினார். ஆனால் தற்போது அதற்கு நேர்மாறாக செயல்படுகிறார். பொருளாதாரத்தை காப்பாற்ற வேண்டும், கரோனா தொற்றிலிருந்து மக்களை மீட்க வேண்டும், மக்களும் மிக எச்சரிக்கையாக கவனத்தோடு செயல்பட வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன் என அதில் குறிப்பிட்டுள்ளார்.
நான் செல்லூர் ராஜு பேசுறேன். மதுரை மேற்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினர், முன்னாள் அமைச்சர். இன்றைக்கு நாம் எல்லாரும் பாதுகாப்போடு அவர் இல்லத்தில் இருப்போம்னு நான் நினைக்கிறேன். எல்லாரும் முகக்கவசம் அணிந்து வீட்டில் இருந்தாலும் கூட விலகி இருப்பதுதான் நல்லது என்று சுகாதார மையம் சொல்லியிருக்கு. எனவே அந்த அடிப்படையில் நீங்க இருக்கணும்னு அன்போடு கேட்டுக்கிறேன். உங்களுடைய சகோதரன் மதுரைக்காரன் அடிப்படையில் அன்பாக பாசத்தோடு கேட்டுக்கொள்கிறேன். ஒன்று, நான் இந்த நேரத்தில் உங்களிடத்தில் பகிர்ந்துள்ள கடமைப்பட்டிருக்கேன். இந்த கொரோனாவுடைய பரவல் என்பது மிக மிக வேகமாக பரவி கொண்டிருக்கிறது. இந்த இரண்டாவது அலை என்பது மிக மிக யாரும் எதிர்பார்க்காத அளவுக்கு அனைத்து தரப்பு மக்களையும் பாதிக்கின்ற அளவுக்கு இருக்கிறது. இளைஞர்கள், வயோதிகர்கள் என்று அனைவரையும் பாதிக்கிறது. பயில்வானாக இருந்தாலும் சரி, நோஞ்சானாக இருந்தாலும் சரி, அது அத்லட்டிக்காக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் பாதிக்கிறது. எனவே இது டாக்டர் முதல் அனைவரும் பாதிக்கப்படுகிறார். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் எங்களுடைய அரசு, மாண்பு அம்மாவுடைய அரசு, மாண்பு எடப்பாடியார், மாண்பு துணை முதலமைச்சராக இருந்த OPS அவருடைய ஆட்சி காலத்தில் எடுக்கப்பட்ட நடவடிக்கையை இன்னைக்கு மக்கள் பாராட்டி கொள்கின்ற அளவுக்கு இருக்கிறது. ஏனென்றால் இந்த அரசு மெத்தனமாக இன்னும் இருந்து கொண்டிருக்கிறது. மத்திய அரசை குறை சொல்லிக் கொண்டிருக்கிறது. ஆனால் மாநிலத்தில் எடுக்க வேண்டிய நடவடிக்கை துரிதமாக எடுக்கவில்லை என்பதுதான் இன்னைக்கு மக்களுடைய ஒரே எண்ணமாக இருக்கிறது. மக்கள் அவரவர்கள் இன்னைக்கு புலம்ப ஆரம்பித்து விட்டார்கள் ஆரம்பத்திலே. ஏனென்றால் இந்த அரசு இந்த கொரோனா தடுப்பு நடவடிக்கையில் வேகம் காட்டவில்லை ஏன் என்பதை அவர்கள் கூறுகிறார்கள். எப்படி கூறுகிறார்கள் மக்கள் என்றால், அந்த அரசு இந்த கொரோனா பரவல் இருக்கின்ற பொழுதே உடனடியாக வீடு தோறும் இல்லங்கள் தோறும் சுகாதார அலுவலர்களை, பணியாளர், முன்கள பணியாளர்களை அனுப்பி இல்லங்கள் தோறும் காய்ச்சல் வந்தவரை கண்டறிந்து அவர்கள் ஊசி போடுவது, தடுப்பு நடவடிக்கை, அதே நேரத்தில் கபசுர குடிநீர் மற்றும் சத்தான மாத்திரைகள் கொடுத்தும் இந்த நடவடிக்கை எடுத்தது. காய்கறிகளை பொறுத்தளவுக்கு எல்லா வார்டுகளுக்கும் ஒரு வார்டுக்கு 4 வண்டிகளை அனுப்பி மக்கள் இந்த கொரோனா அந்த ஊரடங்கு காலங்களில் மக்கள் வந்து வெளியே வராத அளவுக்கு அந்த இல்ல அவங்க வீட்டு அருகே கொண்டு போய் கொடுத்தது. ஆனால் அது இப்பொழுது இந்த அரசு செய்திருக்கிறார் என்றால் இல்லை என்பதுதான் நிதர்சனம். இன்னைக்கு ஒவ்வொரு ஆஸ்பத்திரியிலும் பார்த்தீங்கன்னா பெட்டுகள் இல்லை, ஆக்சிஜன் இல்லை, எது எடுத்தாலும் இல்லை இல்லை என்ற நிலை இருக்கிறது. ஆனால் அரசனுடைய நடவடிக்கை என்பது மெத்தனமாக இருக்கிறது என்பதுதான் இந்த நேரத்தில் நான் கூறிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். அதே நேரத்தில் மக்கள் இன்றைக்கு வெகுவாக பொருளாதாரத்தில் பாதிக்கப்பட்டிருக்கிறார். இன்றைக்கு இருக்கிற முதலமைச்சர் ஏற்கனவே சொன்னார், அவர் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கின்ற பொழுது தேர்தல் அந்த வெற்றியை எதிர்பார்த்து கொண்டிருக்கிற நேரத்தில் கூட சொன்னார், அடுத்து கொரோனா தடுப்பு நடவடிக்கையில் ஊரடங்கு என்பது ஏற்றுக்கொள்ள முடியாது, மக்கள் மிகப்பெரிய பொருளாதார சிதைவை சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்ற சொன்னவர் இன்றைக்கு முதலமைச்சராக இருக்கிறார். காலத்தின் கோலம் இன்றைக்கு அவருடைய ஆட்சியில தான் செத்து மடிந்து கொண்டிருக்கிறார். இன்னைக்கு இறப்பவர்கள் எண்ணிக்கை அதிகமாக இருக்கிறது. எனவே மக்கள் பயந்து கொண்டிருக்கிறார்கள். எனவே ஒவ்வொரு நாளும் எப்படி நாம் கடந்து செல்வோம், நாம் பிள்ளைகளை எப்படி காப்பாற்றுவோம், பொருளாதார நடவடிக்கை ஒரு பக்கம், பொருளாதார சிக்கல் ஒரு பக்கம், ஒரு பக்கம் நோய் தொற்று, இனி இதிலிருந்து விடுவிக்க இந்த அரசு என்ன நடவடிக்கை எடுக்கப் போகிறது என்பது இன்னைக்கு எதிர்காலத்தில் மக்களுக்கு அச்சமாக இருக்கு என்பதை தான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். எனவே அரசும் சரி, மாநகராட்சி நிர்வாகம், மதுரை மாநகராட்சி நிர்வாகம் துரிதமாக நடவடிக்கை எடுத்து இந்த கொரோனா தடுப்பு நடவடிக்கையில் தங்களை ஈடுபடுத்தி மக்கள் அச்சத்திலிருந்து போக்க வேண்டும். மதுரைக்காரன் வீரக்காரன், வீரமானவன், விவேகமானவன் ஆக இருந்தாலும் கூட இந்த கொரோனா அத்தனையும் சுருட்டி விடுகிறது. இனி அந்த பயத்தில் இருப்பவர்களை அவர்களை காப்பாற்றுகின்ற பணியை அரசும் மாநகராட்சி நிர்வாகம் கடைபிடிக்க வேண்டும், மாவட்ட நிர்வாகம் உதவி செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.